Hi viewers, welcome to Magikani channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு weightloss recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முழு பூண்டு அதையும் பொடி பொடியாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்த அளவு ஒரு ரெண்டுலேருந்து மூணு அடை தான் வரும். இப்போது காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா வந்து அடை நம்ம செய்வோம் இல்லையா, அந்த பதத்துக்கு நம்ம மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இந்த பதத்துக்கு தான் இது நல்லா வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு எடுத்துக்கிட்டு இப்போ தோசைக்கல்லில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் எடுத்து வச்சுருந்த உருண்டையை இதில் வந்து ஆட் பண்ணி கையில் தண்ணி தொட்டு எல்லா இடமும் நல்லா வந்து படும்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம தண்ணியில் தொடும்போது நமக்கு கையில் வந்து ஒட்டாத வரும் மாவு. அதுக்கு தான் வந்து தண்ணியில் வந்து நம்ம தொட்டு தொட்டு பண்ணோம்னா நமக்கு கரெக்டான ஷேப் வந்துடும். மேலே கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே இருந்தால் நமக்கு ஃபஸ்ட்டு பக்கம் நல்லாவே வெந்து வந்துடும். நீங்கள் weightloss பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டெய்லியும் ஒரு வெறும் வயிற்றுல நம்ம காலையில் வந்து எம்டி ஸ்டொமக்கில் வந்து நல்லா தண்ணி குடிச்சிடணும். ஒரு வெது வெதுப்பான தண்ணி குடிச்சிட்டு ஒரு எட்டுலேருந்து ஒரு ஒன்பது மணிக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி செஞ்சு ஒரு ரெண்டு அடை நம்ம சாப்பிட்டாலே நமக்கு கரெக்டாக ஃபில்லிங்காக இருக்கும். நீங்கள் டெய்லியும் இது மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு ஒன் வீக் எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எந்த எக்ஸசைஸுமே இன்றி நீங்கள் வந்து வெயிட் வந்து நல்லாவே ரெண்டுலேருந்து மூணு கிலோ வந்து நல்லாவே weightloss ஆகும். அதே மாதிரி வெயிட் லாஸில் வந்து முக்கியமான என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி வந்து நிறைய குடிக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் கலோரி நல்லா பேர்ன் பண்ணுறதுக்கு தண்ணி வந்து ரொம்பவே நமக்கு வந்து நல்லா weightloss பண்ணி கொடுக்கும். நீங்கள் தண்ணி நிறைய குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வெயிட் ரெடியூஸ் ஆகிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இது மாதிரி நிறைய வீடியோ weightloss video நிறைய போடுவேன். நம்ம சேனலை அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே எடுத்து செஞ்சு வச்சாச்சு. என்னோடய வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக Magikani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.